பாருங்க, இவருக்கு சாப்பாடு கொடுக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. மாத்திரை வச்சு கொடுத்தாச்சு கோழிக்காலில். இந்த டானிக்கு குடிக்க இவ்வளோ பாடுபடுத்துகிறா. நானும் துரத்தி துரத்தி பார்க்குறேன். சாப்பாட்டில் கலந்து கொடுத்து பார்ப்போம். சாப்பிட்றாள். அதை கையில் எடுத்தாலே ஓடுறா. நேற்று பார்த்தது இந்த ஊசி போட்டது. அந்த ஊசியை கையில் எடுத்தாலே ஓடுறா பயந்துக்கிட்டு. வாயிலையும் திறந்து என்னால் ஊற்றவே முடியல. எப்படி தான் இவளுக்கு சாப்பாடு கொடுக்கறது? 10 நாளைக்கு தொடர்ந்து மாத்திரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாத்திரை மட்டும் சாப்பிட்டுறா. கறியில் வச்சு கொடுத்தா டானிக்கே குடிக்க மாட்டேன்றா. இங்கே வா, இந்த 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 சாப்பிடு,
இந்த எப்படி தான் சாப்பிட்டு என்ன தான் பண்ணுவேன் தெரியல. சாப்பிடு
சாப்பிடு. இவளுக்காக இன்றைக்கி வீட்டில் இருந்து ஓடி வரேன் சாப்பாடை தூக்கிக்கிட்டு. வீடு எங்கே இருக்குது, இவ இருக்கிறது எங்கே இருக்குது? இவ்வளோ தூரத்துக்கு வரேன் நான் தேடிக்கிட்டு மாத்திரை கொடுக்கணுமே, சாப்பாடு கொடுக்கணுன்ட்டு ஓடி வரேன். சாப்பிடவே மாட்டேன்றா. டானிக்கே குடிக்க மாட்டேங்கிறா. சாப்பாட்டில் தான் கலந்து கலந்து கொடுக்கணும் போல இருக்குது. நீங்கள்லாம் எப்படி கொடுப்பீங்க? பிடிச்சி கொடுக்கலன்னா நான் ஒரு ஆளாக பிடிச்சி கொடுக்க முடியல. சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட்ணும்ல. அங்கே பாரு.
ஆ, ஏன் பெச்சாலி இப்படி பண்ணுற? இவர் கறியாக கேட்குற, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இருக்கிற இடத்த தக்க வச்சுக்காத, கம்னுரு, வாய வைக்காத, வாய வைக்காத. நீ அந்த சோறை சாப்பிடு. சாப்பிடு, நீ சாப்பிடு, அதை சாப்பிடு, நீ எல்லாத்தையும் அதை சாப்பிட்ணும். சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிடு, எல்லாத்தையும் சாப்பிடு, அடியோட சாப்பிடு, அடியோட சாப்பிடு. அப்புறம் அந்த டானிக்லாம் எப்படி உள்ளே போகும்? இதுக்கு மேலே உனக்கு சாப்பாடு கிடையாது.
அந்த கறியை மட்டும் பொறுக்கி சாப்பிட்றா.